நம்ம மல்லி விஜய் இதுக்கு முன்னாடி பெரிய ஆளாக இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஓகே, சொத்தெல்லாம் பிடுங்கிறதுக்கு இந்த அதாவது அவங்க அக்கா ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிளான் பண்ணாங்க. இப்போது நம்ம மல்லியும் விஜயும் அடிமட்ட லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நிம்மதியாக வாழ விடக்கூடாது, சந்தோஷமாக வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கேவலமான காரியத்தை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ராஜேஸ்வரியை எங்கள் வீட்டில் வந்து பார்த்த உடனே நம்ம மல்லிக்கும் வெண்பாவுக்கும் சரியான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே வந்து இதுதான் உங்கள் வீடா, இதுதான் உங்கள் கிச்சனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருக்கான். அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷன் வந்து கேரேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மோதிரத்தை வந்து திருடிட்டானா, தங்க மோதிரத்தை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே அபாண்டமாக பழி போடும்போது நம்ம மல்லி வந்துட்டு விஜய் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, கண்டிப்பாக அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உன் புருஷன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன், ஆமாம் உன் புருஷன் எந்த ஒரு தப்பும் பண்ணல, நான் தான் பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாராம். இதை கேட்டதுக்கு அப்புறமா மல்லிக்கு சரியான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரியை அதாவது திட்டி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.